சற்று முன் திடீர் திருப்பம் தென்பட்டது முதல் அறிகுறி. சென்னை நோக்கி நகரும் புயல். யாரும் நினைத்து பார்க்காத நிகழ்வு நடைபெறும். வரலாற்றில் இடம்பெறாத வெள்ளம் உண்டு. ஆம், வரலாற்றில் இதுவரை, அதாவது 1852 தொடங்கி இன்று வரையில் மலாக்கா ஸ்ட்ரைடில் இன்றைய நாள் வரை ஒரு புயல் கூட உருவானதில்லை. கிட்டத்தட்ட 200 வருடங்களில் இல்லாத அதிசயம் இன்று நடந்துள்ளது என்ற பேரதிர்ச்சியில் இருக்கின்றனர் வானிலை ஆய்வாளர்கள். ஆம், பொதுவாக புயல்கள் தண்ணீரின் வெப்பம் 27 டிகிரி இருந்தால் புயல் உருவாக ஏதுவாக இருக்கும். ஆனால் மலாக்கா பகுதியில் உருவான இந்த புயல் அதிக நீராவி காற்றை உறிந்து கொண்டு தீவிர மழையை தற்போது இலங்கையில் கொடுத்து வருகிறது. இலங்கையே தற்போது வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் பல உயிர்ப்பலியும் வாங்கிவிட்டது. தற்போது இந்த புயல் தமிழகத்தில் ஆட்டத்தை தொடங்க உள்ளது. ஆம், 2015ஆம் ஆண்டு சென்னை வெள்ளத்தை யாரும் மறக்க மாட்டோம். அப்படி ஒரு வெள்ளத்தை நம் சென்னை பார்த்ததில்லை. ஒரே நாளில் மழை பொழிந்தது, சென்னை வெள்ளக்காடானது. அதைவிட கூடுதலான மழை வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் பொழியும். ஒரு நாள் தள்ளி போனாலும் சென்னைக்கு பேய் மழை நிச்சயம். இன்றிரவு அல்லது விடியற்காலையில் இந்த புயல் தமிழகத்தில் ஆட்டத்தை தொடங்கும். தற்போது தூத்துக்குடி, இராமநாதபுரம் போன்ற கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த மழை படிப்படியாக உயரும். பின் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு இந்த மழை மாறும். பின் அங்கு பேய்மழை சனிக்கிழமை பொழியும். பின் இந்த மழை கடலூர், பாண்டிச்சேரி மற்றும் சென்னையை நோக்கி பொழியும். சென்னை தான் முதல் குறி. ஏன் என்றால் புயலின் கண் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அதன் சுற்று சென்னையில் அமையும். அப்போது அது நீராவி காற்றை இழுத்து மிகப்பெரிய மேக வெடிப்பு நிகழும். இதனால்தான் வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்து வருகிறது. இந்த புயல் காற்று புயல் இல்லை, இது மழை புயல். யாரும் எதிர்பார்க்காத நிகழ்வு நடக்கப் போகிறது என்று எச்சரிக்கின்றனர் வானிலை ஆராய்ச்சியாளர்கள். மேலும் இந்த புயல் சென்னை அருகேதான் கரையை கடக்கும் என்று அடித்து கூறுகிறார்கள். கரையை கடக்கும் போது காற்றும் மழையும் மிக ஆக்ரோஷமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் சென்னைக்கு கண்டிப்பாக 45 சென்டிமீட்டர் அளவில் அதீத மழை பதிவாகும். இந்த மழை வரலாற்றில் இடம் பிடிக்காத மழையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது இலங்கையில் தன்னுடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கும் இந்த Ditwah புயல் நாளை காலையில் தமிழகத்தை வந்தடையும். அப்போது டெல்டா பகுதிகளில் இதுவரை டெல்டா பார்க்காத மழை பதிவாகும். காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆம், இந்த புயல் தற்போது வரை அதிக அளவில் காற்றை இழுத்துக்கொண்டே உள்ளது. மேலும் மெதுவாக நகர்வதால் கண்டிப்பாக மிகப்பெரிய மேக வெடிப்பை டெல்டா முதல் சென்னை வரை ஏற்படுத்தும். அந்த அளவிற்கு இந்த புயல் வலிமையாக கடலில் நிலை கொண்டு இலங்கையை காலி செய்து வருகிறது. ஆம், இலங்கையில் தற்போது தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. தற்போது என்ன நிலைமை என்றே தெரியவில்லை.
இது பற்றி எந்த ஊடகமும் பெரிதாக பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நிலைமை தமிழகத்திற்கு வராமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதனால்தான் தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்து வருகிறது. இந்த புயல் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குள் புகுந்து சென்னை அருகே சென்று கடலில் இறங்கும். அதன் பிறகு சென்னை கடல் வெப்பத்தினால் நீராவி காற்றை உறிந்து வலுப்பெற்று 2 நாட்கள் சென்னைக்கு மிகப்பெரிய மழையை கொடுக்கக்கூடிய புயலாக உள்ளது. ராமநாதபுரம் 40 சென்டிமீட்டர் மழை பதிவாகும். மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. மேலும் கடலோர பகுதிகளில் அதீத கனமழை பெய்யும். குறிப்பாக தொண்டி, அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை, கோடியக்கரை, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் புயலின் வெளிப்புறம் தொடும் என்பதால் பலத்த மழை கண்டிப்பாக இங்கு இருக்கும். மேலும் வரலாற்று வெள்ளம் ஏற்பட வாய்ப்புகள் இந்த பகுதியில் அதிகம். மேலும் சில தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கூறுகையில், இந்த புயலானது வட தமிழகம் ஆந்திராவுக்கு இடையே கரையை கடக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் நாளை மறுநாள் மற்றும் 30ஆம் தேதிகளில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் அதி கனமழை கூட பெய்ய வாய்ப்பு உள்ளதாக அலர்ட் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜானும் சக்கரம் வேலையை காட்டப்போவதாகவும், இதனால் டெல்டா டு சென்னை வரை அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பதிவில் கூறியிருப்பதாவது, இலங்கை அருகே உள்ள சக்கரம் 99% மிக மிக கனமழையை கொடுக்கும். டெல்டா முதல் கடலூர், சென்னை பெல்ட்டில் கனமழையை கொடுக்கும். நாகை முதல் சென்னை தான் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கும். 29 மற்றும் 30ஆம் தேதிகள் தான் முக்கிய நாளாக இருக்கும். புயல் சின்னம் தாமதம் ஆனாலும் கூட அதன் தாக்கம் டிசம்பர் 1 ஆம் தேதி வரை நீடிக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை நவம்பர் மாதம் ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒன்றாகவே உள்ளது. நுங்கம்பாக்கத்தில் 74 மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் 66 மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. நவம்பர் மாதம் சென்னையில் பெய்யக்கூடிய இயல்பான மழையளவே மில்லி மீட்டரும் ஆகும். எனவே நவம்பர் மாதத்தில் மழையளவு அதிகரிக்க இந்த சக்கரம் முக்கியமானதாக இருக்கும். இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். தமிழகத்தில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இயல்பை விட குறைவாகவே மழை பெய்துள்ளது. முதல் 2 வாரங்கள் பெரிதாக மழையே இல்லாமல் இருந்தது. பின்னர் கடந்த வாரம் முதல் மீண்டும் கனமழை பெய்யத் தொடங்கியது. வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், தென் மாவட்டங்களில் மிக கனமழையும் வெளுத்து வாங்கியது. நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து 3 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. தூத்துக்குடியிலும் பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் அருவிகள், ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அணைகளிலும் தண்ணீர் மட்டம் கடகடவென உயர்ந்தது. தாமிரபரணி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றும் இன்று பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் மழை இல்லை. ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்து வருகிறது.
இந்த சூழலில்தான் புதிதாக உருவாகும் Ditwah புயலால் மீண்டும் ஒரு ரவுண்டு கனமழை தொடரும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக 29, 30 மற்றும் டிசம்பர் 1 ஆம் தேதி கனமழை முதல் அதி கனமழை வரை வாய்ப்பு இருக்கிறது என தெரிவித்துள்ளார்கள். இதன் மூலமாக நவம்பர் மாதத்திலும் இயல்புக்கு சமமான மழை பெய்துவிடும் என கணித்துள்ளனர். ஒரே நாளில் மழை பொழிந்தது, சென்னை வெள்ளக்காடானது. அதைவிட கூடுதலான மழை வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் பொழியும். ஒரு நாள் தள்ளி போனாலும் சென்னைக்கு பேய் மழை நிச்சயம். இன்றிரவு அல்லது விடியற்காலையில் இந்த புயல் தமிழகத்தில் ஆட்டத்தை தொடங்கும். தற்போது தூத்துக்குடி, இராமநாதபுரம் போன்ற கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த மழை படிப்படியாக உயரும். பின் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு இந்த மழை மாறும். பின் அங்கு பேய்மழை சனிக்கிழமை பொழியும். பின் இந்த மழை கடலூர், பாண்டிச்சேரி மற்றும் சென்னையை நோக்கி பொழியும். சென்னை தான் முதல் குறி. ஏன் என்றால் புயலின் கண் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அதன் சுற்று சென்னையில் அமையும். அப்போது அது நீராவி காற்றை இழுத்து மிகப்பெரிய மேக வெடிப்பு நிகழும். இதனால்தான் வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்து வருகிறது. இந்த புயல் காற்று புயல் இல்லை, இது மழை புயல், யாரும் எதிர்பார்க்காத நிகழ்வு நடக்கப் போகிறது என்று எச்சரிக்கின்றனர் வானிலை ஆராய்ச்சியாளர்கள். மேலும் இந்த புயல் சென்னை அருகேதான் கரையை கடக்கும் என்று அடித்து கூறுகிறார்கள். கரையை கடக்கும் போது காற்றும் மழையும் மிக ஆக்ரோஷமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் சென்னைக்கு கண்டிப்பாக 45 சென்டிமீட்டர் அளவில் அதீத மழை பதிவாகும். இந்த மழை வரலாற்றில் இடம் பிடிக்காத மழையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது இலங்கையில் தன்னுடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கும் இந்த Ditwah புயல் நாளை காலையில் தமிழகத்தை வந்தடையும். அப்போது டெல்டா பகுதிகளில் இதுவரை டெல்டா பார்க்காத மழை பதிவாகும். காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாளில் மழை பொழிந்தது, சென்னை வெள்ளக்காடானது. அதைவிட கூடுதலான மழை வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையில் பொழியும். ஒரு நாள் தள்ளி போனாலும் சென்னைக்கு பேய் மழை நிச்சயம். இன்றிரவு அல்லது விடியற்காலையில் இந்த புயல் தமிழகத்தில் ஆட்டத்தை தொடங்கும். தற்போது தூத்துக்குடி, இராமநாதபுரம் போன்ற கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த மழை படிப்படியாக உயரும். பின் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு இந்த மழை மாறும். பின் அங்கு பேய்மழை சனிக்கிழமை பொழியும். பின் இந்த மழை கடலூர், பாண்டிச்சேரி மற்றும் சென்னையை நோக்கி பொழியும். சென்னை தான் முதல் குறி. ஏன் என்றால் புயலின் கண் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அதன் சுற்று சென்னையில் அமையும். அப்போது அது நீராவி காற்றை இழுத்து மிகப்பெரிய மேக வெடிப்பு நிகழும். இதனால்தான் வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்து வருகிறது. இந்த புயல் காற்று புயல் இல்லை, இது மழை புயல், யாரும் எதிர்பார்க்காத நிகழ்வு நடக்கப் போகிறது என்று எச்சரிக்கின்றனர் வானிலை ஆராய்ச்சியாளர்கள். மேலும் இந்த புயல் சென்னை அருகேதான் கரையை கடக்கும் என்று அடித்து கூறுகிறார்கள். கரையை கடக்கும் போது காற்றும் மழையும் மிக ஆக்ரோஷமாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
அந்த நேரத்தில் சென்னைக்கு கண்டிப்பாக 45 சென்டிமீட்டர் அளவில் அதீத மழை பதிவாகும். இந்த மழை வரலாற்றில் இடம் பிடிக்காத மழையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது இலங்கையில் தன்னுடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கும் இந்த Ditwah புயல் நாளை காலையில் தமிழகத்தை வந்தடையும். அப்போது டெல்டா பகுதிகளில் இதுவரை டெல்டா பார்க்காத மழை பதிவாகும். காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.